குண்டை எடுத்துவிட்டு தெனாவட்டாக நடந்து சென்றான் வழக்கு விசாரணைக்காக நீதிபதி முன்பு நிற்கும் போது சுர்ஜித்தின் தந்தை சரவணன் கை நடுங்கி கண் கலங்கி வெலவெலத்து போய் நின்ற நிலையில் அதற்கு எதிர்மாறாக சுர்ஜித் எந்த சலனமும் இல்லாமல் திமிராக நின்றிருந்ததாக கூறப்படுகிறது நல்ல குதிரை சவக்கல அடிச்சு நோக்கணும் சரியான பொண்ணு அப்படி எடுத்து இவனை உடாத வெட்டியாக சுற்றி திரிந்தவனை கண்டித்து வளர்க்காமல் தான் தோன்றி தனமாக வெட்டதுதான் சாதி பெருமை பேசி கொலை செய்யும் அளவுக்கு சென்றிருக்கிறது ஆத்திரத்தில் அவசரப்பட்டு தவறு செய்தவர்கள் தவறை நினைத்து வருந்த வாய்ப்பு இருக்கிறது

மன்னிக்க சொல்றீங்க பாதிக்கப்பட்டவனை மறக்க சொல்றீங்க மறக்கவும் முடியல நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம் காதலிச்சா எல்லாரும் காதலிக்கிற நாட்டுல நம்ம ரத்தம் எல்லா ரத்தமும் ஒண்ணுதானே இந்த நீதியும் கிடையாதா நிம்மதியா அவன் தூங்கல இந்த வீட்டுல வந்து நல்ல பையன் யாருக்கிட்டே அனாசமா பேசமா நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம் நான் நேரவே கேட்டேன் அந்த பையன் உங்க வகுப்பு கூட தாழ்ந்த வகுப்பு சேர்ந்து வரேன்

அதனால் சொல்லுது உலங்கா படிக்கின்னும் என்ன இனிமே படிப்பியா படிக்கின்னும் படிப்பியா படிக்கின்னும் படிக்கியோ படிக்கின்னும் படிக்கியோ படிக்கின்னும் படிக்கியோ அப்போ உங்க பிரச்சனை அவ்வளவு கிட்ட தெளிவு சம்திங் உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க கரெக்ட்டா சொல்றானே இல்ல சார் அப்படி இல்ல இது என்ன சார் பேச்சு இது என்ன சார் பேச்சு என்ன நியாயம் இது உயர் ஜாதி பையன் நல்ல பையன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப விட்டுட்டு வந்துருவீங்க வெட்ட மாட்டீங்க அப்ப அது கண்காண இடத்துல சந்தோஷமா இருக்கலாம் ரொம்ப வர்றானே இதுல என்ன கீழ் மேல் வெட்டி அப்படிதான் நம்ம ஒத்து ஒத்துக்க மாட்டேன் இதுல என்ன சார் சாதி பெருமை இருக்கு ஒத்துக்க மாட்டீங்க ஆனா உசுரோட விட்டுருவீங்க ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க ஆளை வெட்டிருவீங்க இது என்ன லாஜிக் உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா எப்படி இருக்கு ரொம்ப கேவலமா இருக்கு இது என்ன லாஜிக் காதலை நீங்க எதிர்ப்பதாக இருந்தால் நியாயமாக இருக்கணும் இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல ஜாதி இது பிரச்சனை ஜாதி நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா மாதிரி இல்ல உண்மையிலேயே செருப்பால தான் அடிச்சா சரி ஃபீல் பண்ணாத ஒரு திருமணம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை ஏற்கனவே புறக்கணிக்கணும் அது அந்த குடும்ப விஷயம் ஆனா அந்த பையனை கொலை செய்யற அளவுக்கு போறது அப்படிங்கிறது கட்டாயமா அது குடும்ப பிரச்சனை மட்டுமே முடியும் அங்கதான் அது சமுதாய பிரச்சனை மாதிரி அண்ணல ஒரு திமுரு ஒரு ஆங்காரம் ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்க நடப்போம் அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன எதுன்னு கேக்கல இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு

நான் ஒரு பட்டியல் நிலத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர் முடியாது மனசு குறு போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு எனக்கே அவ்வளவு அவ்வளவு சங்கடமா இருக்கு ஒருத்தர் கூட கை தூக்கல இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா ஒருத்தர் தூக்கல வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க

கோட்ரா பண்ணல முன்னா வர்க்கம் ஏன் இத பண்ணingen யாருக்கு கேக்கனும்னு எனக்கு தெரியல. சத்தியமா தெரியல. பண்ணல ஒரு ஆங்காரம். நாங்க நடப்போம். ஆமா.

ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல ஆறுமுகம் இருந்துகிட்டே அலார்டா இருந்துகிட்டு கிராமத்துல இப்ப நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க மோஸ்ட்லி ஏஜடான பசங்க எல்லாம் இருப்பாங்க சார் இந்த அலைன்ஸ் பாத்துட்டு இருக்காங்க அண்ட் அலைன்ஸ் பாக்குற எல்லாருமே எனக்கு வந்து டுவென்ட்டி த்ரீ டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நயன் அந்த ஏஜ்ல தான் இருப்பேன் எனக்கு எந்த ஏஜ் இருந்தா எந்த ஏஜ்ல மாப்பிளர் இருந்தா நல்லது உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இருந்தா எனக்கு ஓகே ஓகே ஒரு இருபத்தி ஒன்போது ஆஹ் மிஸ்டர் கோடி நீங்க ரொம்ப ஸ்டூப்பிடா பேசுறீங்க இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு யூஜி பிஜிலாம் எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிரும் நான் நல்லா பண்றேனோ இல்லையோ ஆனா நீ நல்லா பண்ற சிட்டில வந்து அதை மெயின்டெய்ன் பண்ணுவாங்க சார் என்ன மெயின்டெய்ன் பண்ணுவாங்க வயசு எப்படி மெயின்டெய்ன் பண்ண முடியும் லுக்க தான் மெயின்டெய்ன் பண்ணலாம் ஹலோ என்ன கலாயிக்கிறீங்களா ஓ மூஞ்சி நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்ல வருது பாரு கோடி லுக்க தான் மேட்டரா வயசு மேட்டரா எனக்கு அது புரியணும் ரெண்டுமே தான் சார் காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கருத்துனா நான் கிராமத்து பொண்ணு அதனால நான் நகரத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்புறதுனால நகரத்து பையன் நகரத்து பையன் வேணுமா நகரம் வேணுமா உங்களுக்கு நகரமும் வேணும் நகரத்து பையனும் வேணும்

நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன் ஏற்காடு ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும் அண்ணன் இவன் வேண்டாம்னு எதுக்கு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம் எனக்கு வந்து கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சரி பயம் எதோ சொல்லணும்னு தொடரதில்ல சொல்லு

சார் இப்போ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட வீட்டு கூட்டிட்டு வரலாமா அப்படிን கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வர கூடாது சம்பந்தி அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே மோஸ்ட்லி எல்லா வில்லேஜ் வில்லேஜ் சைடுமே இருக்குல்ல சார் இப்போ நகரத்து போய் என்ன பண்ணுவா அப்பளவா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படி நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செர்பால அடிச்ச மாதிரி இருக்குடா சரி ஃபீல் பண்ணாத

மாமியார் மட்டும்தான் சார் அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் போடுவாங்க நம்ம வந்து பாரம்பரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம் சோ நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கணும்

யாராருக்கு என்னென்ன பதில் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லலாம் ஆரம்பிக்கலாமா

அதை பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளி கிராமத்துல உனக்கு என்ன பிரச்சனை கிராமத்துல கல்யாணம் பண்ணும்போது பிரசவன் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும் சார்

என்ன என் பையன் குவாலிஃபைடாக தான் இருக்கான் ஆரோக்கியமானவனாக தான் இருக்கிறான் குறைந்து உண்டு இருந்தால் அது உன்னிடம் தான் இருக்கும் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வரீங்க எப்படி நீங்கள் நீங்கள் ஏன் திருமணம் செய்து உள்ள விரும்பவில்லை கிராமத்தில் கேட்குறாருல சொல்லுப்பா கிராமத்தில் வந்து ஒன்று வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போகல உனக்கு வேணும்டா உனக்கு இது வேணும் இன்னும் வேணும்

அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது அவர் பேசின விஷயமே ரொம்ப இன்டென்ஸான ஒரு விஷயம் தானே அந்த வழியை தான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு நாங்கள் நகைச்சுவையாக தான் சொன்னோமே தவிர நீங்க அதனால தான் இப்போ உங்களுக்கு ரியலைசேஷனும் வந்திருக்கு கரெக்டாக சொல்றானே நான் ரியலைஸ் பண்ணிடுறேன் சார் இது இதெல்லாம் பண்ணா வந்து நம்மள மதிக்க மாட்டாங்க ஜாதி வெடி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும் ஆமா சார் இந்த அடக்கம் எங்கேயோ கொண்டு போய் விட்டுருமா நாங்க அதை பண்ணலன்னு வைங்களேன் ஓ நம்ம இவ்வளவு கெத்தா பேசணும்

இப்போ நான் பெரிய மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் ஐயா இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல இப்போ அந்த எந்திரிச்சு அந்த நட நடந்து வந்து ஒரு கை கொடுத்துருப்போம் நல்லா இருப்படா போடா ஒன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது இன்னைக்கு டால் எல்லாம் தவிர்க்க முடியாது ஒரு விஷயம் இருக்குன்னா அது பற்றி எதிரும் புதிரமான ரெண்டு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எனக்கு தேவை பதவி பண அதிகாரம் எல்லாம் இல்ல சார் ஏன் சனங்களோட நிம்மதி

மேடம் அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம் உங்களுக்கு தெரியாதா யார் ஹஸ்பண்ட் எடுத்தது அந்த வீடியோ எடுத்து அப்படி மேடம் வெளிய போச்சு நா பங்க மாட்டிக்கிட்ட பங்க எங்க ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுனா 10 கேமராமேன்ஸ் இருப்பாங்க 10 பேர் வீடியோ எடுத்துட்டாங்க மேடம் அது வெளிய போகாம எப்படி தடுக்க முடியும் கம்ப்ளைன்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி எதுக்கு கம்ப்ளைன்ட் கொடுக்கணும் ஒரு கலைதாங்க வெளிய போகுது சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பாராட்டு விழா எல்லாம் பிடிக்காதுன்னு அப்புறம் என்ன நீங்க வந்தா ட்ரோல் பண்றாங்க மன உளைச்சல் ஆகுது வெளிய போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது அத நீங்க ட்ரோல் பண்ணும்போது தான் இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது நீ ட்ரோல் பண்ணீங்கன்னு மட்டும் தான் நான் கேக்குறேன் இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னு கேட்டிங்கனா அது என்னோட கலைய நான் வளக்கற கொடுத்த நான் அதுல ஒரு ஃபன்னான ஒரு கமெண்ட் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் அதுவா தான் இருக்கும் அக்கா சூப்பரா ஆடி இருக்கீங்க சொல்ற கஷ்டமா இருந்தா நீங்க சூப்பர் திகறீங்க கா இவ்ளோ பேர் அங்க வள்ளி கும்மி ஆடுறாங்கல நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க நான் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன் வந்துட்டு <expression> நாமலாம் இப்படி பண்ண அதை கியூட்னு சொல்ல மாட்டறாங்க. அதன பொண்ணுங்க பண்ணா மட்டும் கியூட்னு. என்ன என்ன நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அடடடட. அதனால யார் நினைச்சு அவனே பேர்லமேரே சூринаயா. எதியோதிங்கற பண்ணியா? पोलीस முகர கழுவியா? அதே மாதிரி நான் பண்ற என்ன ட்ரெண்ட் பண்ணுங்கடான்னு கேக்குறானுங்க. அடுத்தவங்கள காயப்படுத்தலாம் தப்பு இல்ல. குறும்பும் உங்களுக்கு வந்து வெறும் காய் மட்டும் ஏற்படல. உங்களுக்கு புகல், காயம் எல்லாம் சேர்ந்துதான் வந்துச்சு. ம். இது எல்லாத்தையும் அழைச்சிட்டு உங்க பேர் என்ன சங்கீதா சங்கீதா இன்ன ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன் பழைய சங்கீதாவா அப்படி போய் அது யாருன்னு தெரியாது

நீங்கள் ரெண்டு கொடுத்துட்டீங்க எனக்கு நான் இல்லைன்னு சொல்ல ஆனா என்ன இடத்துல இருந்தும் நீங்க யோசிக்கீங்கன்னு சார்ஜ் வைக்கிறான் எல்லா நேரம் என் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக நான் வந்து சில கண்டெண்ட் அதாவது லேடி கிட்ட போட்டு நான் சில கண்டென்ட்லாம் பண்ணுவேன் நான் அப்படி பண்றப்போ ஏன் வந்து என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி டக்குனு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரோல்ல வந்து என்ன கலாச்சிட்டு போயிடுறீங்களே பா ஏன் வேலை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி உன் வேலை நீ பாரு ஏன் வேலை தாண்டா பாக்குறேன் பெண் வேடம் போடுறேன் ஏதோ ஒண்ணு பண்றேன் செய்யறேன் போறேன் என்னையே சங்கடப்படுத்துற மாதிரி ட்ரோல் பண்றீங்கன்னு கேக்கு இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள் தந்து காரணம் அவர் தான் அவர் மட்டும் இல்ல இந்த அறவே கடந்து இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிற மாட்டேன் போன் கையில எடுத்துட்டீங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது என்ன கமெண்ட் வேணாலும் வரட்டும் பண்ற சூப்பர் நல்லா இருக்கு ஆஹா இருப்போம் ரோல் மாடலா எடுத்துக்கிறேன் இப்படியே கமெண்ட் வந்தா உங்களுக்கு

லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க